நிறைய பேரோட முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறது தாழ்வு மனப்பான்மை. சில பேருக்கு தாழ்வு மனப்பான்மை சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடும். அதுக்கு நிறைய காரணங்கள். முதல் காரணம் தெரியுமா? கிராமங்கள்ல ஒரு பழக்கம் உண்டு. முதல் ரெண்டு குழந்தை பெண் குழந்தைய பிறந்து மூணாவது குழந்தை ஆண் குழந்தைய பிறந்தா கடவுள்கிட்ட வேண்டிப்பாங்க, எனக்கு அடுத்து ஒரு ஆண் குழந்தைய கொடுத்துரு அப்படின்னு. உடனே அந்த குழந்தைக்கு பிச்சை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது, அது எந்த மதமாக இருந்தாலும் சரிதான், அந்த பொருள் பட ஒரு பேரை வச்சிருவாங்க. அந்த பிச்சை இந்த பிச்சை ஏதோ ஒரு பேரை வச்சிருவாங்க. இல்லாட்டி ஏதோ ஒரு பேர் தெய்வத்துக்கு நேர்ந்து விட்டுருப்போம்னு சொல்லிட்டு அந்த சாமி பேரை வைக்கிறோம்னு சொல்லி ஏதோ ஒரு பேரை வச்சு விட்டுருவாங்க. இந்த குழந்தை என்ன பண்ணும், ஸ்கூலுக்கு போய் உட்காந்து தன்னோட பேரை கேட்டால் சொல்லாது, வெக்கமாக இருக்கும் அந்த குழந்தைக்கு. கொஞ்ச நாள் ஆக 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 எல்லா மற்ற குழந்தைங்க அந்த பேரை சொல்லி கிண்டல் பண்ணுங்க அந்த குழந்தைய. இதனால அந்த குழந்தைக்கு தன்னோட பேரை சொல்லாது, படிக்கிற சரியாக கவனம் செலுத்தாது, ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்போ இருந்து ஆரம்பிக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நீ எதுக்குமே லாய்க்கலடா இப்படி சொல்லி சொல்லி சில குழந்தைகள் நம்ம மட்டம் தட்டுருவாங்க. ஆறு ஆசிரியர்களும் சரி, மற்ற இருக்க நண்பர்களும் சரி. இதனால அவங்களுக்குள்ள இன்னொரு தாழ்வு மனப்பான்மை உருவாகும். சில பேருக்கு என்ன ஆகும்னாக்கா நிறம். சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா கலராக அழகாக இருப்பாங்க. நமக்கு அதை பார்க்கும்போது ஒரு இதாக இருக்கும், நம்மளே இறைவன் கொஞ்சம் கலராக படைச்சிருக்கலாமே அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? இதே மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாயிரும். ஸோ வேற சில பேருக்கு வந்து ஒரு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கும். ஒரு லாங்குவேஜ் தவிர அடுத்த லாங்குவேஜ் கற்றுக்க மாட்டாங்க. சரளமாக வாசி, சொந்த லாங்குவேஜ் கூட சரளமாக வாசிக்கிறதோ படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் தாழ்வு மனப்பான்மையை கூட்டிகிட்டே போகும். ஸோ நமக்கு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னாக்க பேர் பிடிக்கல மாற்றி வச்சிருங்க, என்ன பெரிய பிரச்சனை, மாற்றிக்கலாம். இன்னைக்கு ஜஸ்ட்ல போனால் இன்னைக்கு வந்து பேரை மாற்றிடலாம், கலரை மாற்ற முடியாது. கலருக்கு நீங்கள் என்னெல்லாமோ செஞ்சுட்டு இருக்காங்க. நமக்கு பிடி கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர்னு ஸ்டைல் பண்ணுங்களேன், என்ன பிரச்சனை? ஹேர் ஸ்டைலை மாற்றுங்க, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மாற்றுங்க. இன்னைக்கு கலரில் இல்லை அழகு இல்லை, நம்மளோட நடைமுறையில் தான் அழகு இருக்குது, நம்ம பழகக்கூடிய விதத்துல அழகு இருக்குது. அதே மாதிரி லாங்குவேஜ் ஆகட்டும், ஒரு லாங்குவேஜ் கூட லாங்குவேஜ் கற்றுங்க, கற்றுக்க முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. ஸோ நம்மளை நாமளே அப்டேட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க இந்த தாழ்வு மனப்பான்மைலாம் எங்கேயோ போயிடும். ஸோ முதல்ல மற்றவங்கள்ட்ட விலகாமல் மிங்கிளாகுங்க, உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையை ஜெயிச்சிருவீங்க.